எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா காரிமங்கலம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வார வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை நடக்கூடிய சந்தை, தருமபுரி டிஸ்ட்ரிக்ட். நிறைய வந்து எச்ச மாடு, ஜெர்சி மாடு வந்து கொண்டு வருவாங்க. வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க, சென மாடு, கைக்கரை மாடு, இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த மார்க்கெட்டுக்கு வந்து கொண்டு வந்துரும். ஸோ அப்படியே வந்து எந்த மாதிரி வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்குள்ள வந்து போகுது, அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தோம், மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நிறைய வந்து பார்க்க முடியும். ஸோ ஃபேஸ்புக்ல வந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கால்நடை நம்ம ஊர் சந்தை. ஸோ அதே வந்து யூடியூப்ல வந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா T N twenty four Sakthi vlogs நம்மளோட ஃபேஸ்புக் பேஜ் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இவங்க தர்மி அஞ்சாயிரத்தை தாண்டி இவங்க நம்ம ஊர் மாடு அது. தெரிஞ்சாலப்பா தெரிஞ்சால.
நல்லா சரியான மாடு, நல்லா வந்து கறவைக்கு அருமையா இருக்கும். நல்லா உடம்பு, நல்லா மடி, நல்லா வந்து அருமையான மாடு. ஏ சனையானா எத்தனை மாசம் ஆகுது?
ஆச்சு இன்னொரு பதினஞ்சு நாள்ல போட்டுதான்.
பல்லுனா
பல்லு மூணாவது கண்ணு கடமளவு.
மூணாவது கண்ணு கடை முளைப்பு. என்ன விலை நான் சொல்றீங்க?
ஒண்ணு அஞ்சு சொல்லிங்க, இது எழுபத்தஞ்சுக்கு கேக்குறாங்க.
ஆ ஒன்னு அஞ்சு சொல்லி எழுபத்தஞ்சு கேக்குறாங்க.
எழுபத்தஞ்சு கே இருபதுல இருந்து இருபத்தஞ்சு லிட்டர் கறக்கும்.
பாலெல்லாம் எவ்வளவு எதிர்பார்க்கலாம்? இருபது இருபத்தஞ்சு ரெண்டாயிரம் சேர்த்து. சரி, நல்லா வந்து அருமையான மாடு, நல்லா வந்து கறவைக்கேத்த மாடு, நல்லா உடம்பு, நல்லா மடி, சென மாடு தான்.
சந்தோஷமா கொடுப்பாரு.
வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. நல்லா கறவைக்கேத்த மாடு, நல்லா சென மாடு போல. நல்லா சின்ன மாடா தான் இருக்கு, ரொம்ப பெரிய மாடா தெரியல. ஆனா நல்லா இருக்கு பார்க்க. என்ன பல்லு அது? அது ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு.
இப்போ ரெண்டு பல்லு மாடு தான், சென மாடு. ரேட்னா என்ன விலைண்ணா? அறுபத்தி ஏழு. அறுபத்தி ஏழாயிரம் ரெண்டு பல்லு, சின்ன மாடு தான். ஹைட் வந்து கம்மி, அறுபத்தி ஏழாயிரம். கண்ணு போடுற ஸ்டேஜ். எல்லாம் சரியான சைஸ்ல இருக்கு மாடு. இதை வந்து சென மாடு போல. ஸோ இது ரெண்டுமே வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி போடுறோம், சென மாடு, கை கறவை மாடு.
வாங்கிட்டீங்களாண்ணா? இன்னும் சார் சனையாண்ணா?
ஓய்.
பல்லு நாலு பல்லு. என்ன ரேட்னா?
இல்லை, தொண்ணூத்தஞ்சாயிரம் சொல்கிறேன்.
தொண்ணூற்றி அஞ்சாயிரம். என்ன ஃபஸ்ட்டா இல்லை ரெண்டாவது ஈத்தா? ஃபர்ஸ்ட் இது தான். எல்லாம் வந்து பெரிய மாடு, ஃபர்ஸ்ட் ஈத்து. எல்லாம் வந்து அருமையாக இருக்கு சைஸு. இப்போ நான் கண்ணு போகிற நாள்.
இன்னொரு பதினஞ்சு நாள் கண்ணு போட்டு.
ஆ இது வந்து பாலா சனையான்னு தெரியல. நல்லா வந்து பெரிய மாடா இருக்கு. நல்லா வந்து மடியும் வச்சிருக்கு. நான் பாலா சனையாண்ணா? சனை மாடு தான். பல்லு பல்லு என்னண்ணா?
பல்ல கடை முளைச்சிட்டு.
கடை முளைப்பு. இதெல்லாம் எத்தனாவது ஈத்துனா?
இது மூணாவது இது ஓத்தலுக்கு.
மூணாவது ஈத்து இப்போ இருக்கிறது. என்ன விலைண்ணா வருது இது?
இது ஒரு எழுபத்தஞ்சு ரூபா வரும்.
எழுபத்தஞ்சு. எந்த ஊர்ண்ணா நீங்க?
நான் சின்ன திருப்பதி
சின்ன திருப்பதி. மாட்டு வியாபாரிங்க. உங்க பேர்னா?
தனபால்.
தனப்பா. நான் உங்க போன் நம்பர் கொடுங்கண்ணா, வேணும்னா பார்க்குறவங்க வாங்கிப்பாங்க.
எழுபத்தி மூணு தொண்ணூற்றி ஏழு
எழுபத்தி மூணு தொண்ணூத்தி ஏழு பதினெட்டு ஐம்பத்தஞ்சு முப்பத்தி ஒன்பது.
பதினெட்டு ஐம்பத்தஞ்சு முப்பத்தொம்பது.
இந்த மாதிரி சனமாடெல்லாம் வந்து வாங்குவீங்க. சரி சரிண்ணா. எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க மாட்டு வியாபாரம்?
நான் ஒரு இருபத்தஞ்சி வருஷம்.
இருபத்தஞ்சு வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க. சரி சரிண்ணா. இது என்ன சனியாண்ணா? இது சனை. இதெல்லாம் என்ன பல்லுனா?
ரெண்டாவது இது இது ஆறு புல்லு.
ரெண்டாவது ஈத்து ஆறு பல்லு. இது என்ன விலைண்ணா வரும்?
இது ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா வரும்.
நாற்பத்தி அஞ்சு வந்தா கொடுத்துருவீங்க. சரி சரிண்ணா. ஸோ சொன்னா கூட வாங்கி தருவீங்க. சரிண்ணா. ஸோ வேணும் நீங்கள் வந்து கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க. இந்த மாதிரி வந்து சன மாடெல்லாம் வந்து வாங்குறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இருபத்தஞ்சு வருஷமா வந்து மாட்டு வியாபாரம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டுமே வந்து சன மாடு தான். ஸோ நம்பர் வந்து ஸ்க்ரீனில் வந்து கொடுத்துருக்கேன் பாருங்க. நல்லா வந்து பால் கறக்கூடிய மாடு தான். ஸோ நல்லா வந்து செக் பண்ணி வாங்கிட்டு போங்க. வாங்குற மாதிரி இருந்தால் நல்லா தெரிஞ்சவங்களை கூட்டிகிட்டு வந்து வாங்குங்க. மாடு வந்து எல்லாம் வந்து சரியாக தான் இருக்கு மாடு சைஸு. சன மாடு போல நல்லா சரியான சைஸ். என்ன பல்லு அது? பல்லு
பல்லு இப்போதான் கடமை.
கடம்பொழுப்பு. எத்தனாவது ஈத்துனா?
இப்போ ரெண்டாவது
ரெண்டாவது ஈத்து. என்ன விலைண்ணா வர்றது?
எழுபத்தஞ்சு ரூபா சொல்லுது, அறுபத்தஞ்சு ரூபா தான் கொடுத்துருக்கோம்.
அறுபத்தஞ்சு தான் கொடுத்துருவீங்க. இதெல்லாம் பால்லாம் எவ்வளோ கரைச்சி போன ஈத்துக்கு?
பாளையத்துக்கு ஒரு பதினஞ்சு வருஷம்.
பதினஞ்சு. ஸோ சென மாடு தான். நல்லா வந்து பெரிய மாடாவே இருக்கு. ரெண்டாவது ஈத்து. போன் நம்பர் வந்து வாங்கி தரேன். வேணா நீங்க வந்து கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க. விசாரிச்சு பாருங்க. நான் உங்க போன் நம்பர்னா தொண்ணூத்தி ஏழு ஐம்பத்தொன்னு எண்பத்தி நாலு இருபத்தொன்னு தொண்ணூத்தி ஏழு.
எண்பத்தி நாலு இருபத்தொன்று தொண்ணூற்றி ஏழு.
மாட்டு வியாபாரிங்க. இந்த மாதிரி சென மாடு நிறைய வாங்குவீங்களாண்ணா? சரி சரிண்ணா. ஸோ வேணா நீங்க வந்து கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க. இந்த மாடை வந்து நல்லா வந்து சரியான சைஸ் இருக்கு. கடைசியா கொடுக்குற ரேட்னா அது அறுபத்தஞ்சாயிரம் தான் கொடுத்துருவீங்க. சரி சரி. ஸோ கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க, இருபது விசாரிச்சு பாருங்க. நல்ல மாடு தான். அறுபத்தி அஞ்சாயிரம் சன மாடு. இந்த மாடு வந்து சரியான மடி வச்சிருக்கு. என்ன பாலா செனையான்னு தெரியல. நான் இதுங்களாம் கொஞ்சம் பார்த்து நீங்கள் வந்து வாங்கிட்டு போகணும். அதாவது நல்லா வந்து பால் கரைஞ்சுன்னா ஒரு இருபத்தஞ்சு லிட்டருக்கு மேலே நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். நான் கொஞ்சம் பார்த்து நீங்கள் வந்து வாங்கிட்டு போகணும். கேட்டு பார்ப்போம் என்ன பாலா செனையான்னுட்டு. என்ன பாலா செனையானா?
என்னப்பா
செனை. பல்லுனா சரியா வந்துடுச்சா?
பால் சரியா இருக்குதுண்ணா.
சரி சரி. என்ன விலைண்ணா இது?
ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லுதுண்ணா.
ஐம்பத்தி அஞ்சு. இதில் பாலம் எவ்வளோ கறக்கும்?
இருபது லிட்டர் பால் வருதுண்ணா.
ரெண்டாயிரம் சேர்த்து இருபது.
ஆமாம்.
சரி சரி. எந்த ஊர்னா?
மத்தூர்.
மத்தூர். மாட்டு வியாபாரிங்க.
ஆமாம்.
ஸோ இருபது லிட்டர் வந்து ரெண்டு நேரம் வந்து சொல்கிறாங்க. சரியா வந்துட்டு இருக்கு பல்லு. நல்லா வந்து மடி வச்சிருக்கு. ஸோ நல்லா வந்து பால் கறந்து தாராளமாக வந்து கறக்கும். ஆனால் செக் பண்ணி வாங்கணும் எல்லாமே. அப்படியே வந்து நம்ம வந்து கை கற மாடு வந்து பார்ப்போம். நிறைய வந்து சன மாடு தான் வந்து பார்த்துருக்கோம். அப்படியே வந்து கை கற மாடு வந்து பார்ப்போம். இது வந்து நல்லா வந்து மடி வச்சிருக்கு. ஸோ நல்லா பெரிய மடியாவே இருக்கு. வியாபாரம் வந்து முடிஞ்சிடுச்சு போல. முடிஞ்சா வியாபாரம்?
கூப்பிட்டா
என்ன விலைண்ணா? என்ன விலை இது? ஐம்பத்தேழு. பாலெல்லாம் பன்னெண்டு. ஆ, ரெண்டு நேரம் சேர்த்து வந்தீங்கன்னா பன்னெண்டு லிட்டர் பால் ஐம்பத்தி ஏழு வந்து சொல்றாங்க. எவ்வளோ இருக்கு பால் இது? சனியா? இந்த மாட்டோட கண்ணா அது? சரி. எத்தனை மாசம் சனா? பல்லெல்லாம் பல்லு முளைப்புல்லா? என்ன விலைண்ணா வருது?
சொல்லுமணி.
ஆ அறுபது. ஸோ அறுபதாயிரம் சன மாடு தான். ஸோ இந்த கணக்குட்டி வந்து அந்த மாட்டுதோட
எங்க புரோக்கர் நாக்குது.
இப்போ மடி வச்சிருக்கு, கண்ணு போடுற ஸ்டேஜ். இது வந்து கைக்கரை மாடு தான். நல்லா வந்து மடி இருக்கு, நல்லா வந்து அருமையா இருக்கு மாடு கண்ணு.
நீ ஏடா என்றது எங்களுக்கு கேட்டேன்.
நேத்து கண்ணு போட்டது. பல்லுனா கடை முளைப்பு. என்ன விலைண்ணா வருது இது?
அறுபது ரூபா சொல்லிச்சுன்னா ஐம்பத்தஞ்சு ரூபா.
ஐம்பத்தஞ்சாயிரம் கொடுத்துருவீங்க. ஸோ கடை முளைப்பு. ஸோ நேற்று தான் வந்து கண்ணு போட்டு இருக்குன்னு இருக்காங்க. ஐம்பத்தி அஞ்சாயிரம். நல்லா இருக்கு மாடு. இந்த சைடு இருக்கிறது எல்லாம் வந்து கைக்கார மாடு தான். ஜெர்சி மாடு தான் நிறைய வந்து இறக்கியிருக்காங்க கை கறவை. எவ்வளோண்ணா இருக்கு பால்?
என்ன மாடுண்ணா?
சென மாடா. இப்ப எத்தனை மாசம் ஆகுது?
ஒரு இருபது நாள் டைம்.
இருபது நாள். பல்லு கடை வந்துருச்சா?
பல் கடை தான்.
என்ன விலை நான் சொல்றீங்க?
ஐம்பத்தஞ்சு சொல்ல.
ஐம்பத்தி அஞ்சு. ஸோ சென மாடு தான். வந்து கண்ணு போகிற ஸ்டேஜ் மடி வச்சிருக்கு. ஐம்பத்தி அஞ்சாயிரம். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹெச்எப் மாடு வந்து இருக்கு பாருங்க. மாடு கண்ணோட இருக்கு. அருமையா இருக்கு. நல்லா உடம்பு நல்லா வந்து மடி வச்சிருக்கு. நான் கண்ணு போட்டே இந்த ஒரு நாள் தான் வந்து ஆயிருக்கும் போல. என்ன பல்லா இது? பல்லு ரெண்டு பல்லு தானே.
ரெண்டு பல்லு.
என்ன விலைண்ணா வருது இது?
அது எழுபத்தோராயிரம் விலை சொல்லுதுங்க. முன்ன பண்ண அனுசரிச்சு கொடுக்கலாம்.
எழு எழுபத்தி ஒன்று தான் சொல்றீங்க. எப்படா போட்டுச்சு கண்ணு?
கண்ணு போட்டு மூணு நாள் ஆகுது.
மூணு நாள் ஆயிடுச்சு. ஸோ நல்லா இருக்கு மாடு பார்த்தீங்கன்னா. ஹெச்எப் மாடு எழுபத்தி ஓராயிரம் வந்து சொல்றாங்க. முன்ன பொண்ணு வந்து அனுசரிச்சு வந்து கொடுக்கலான்றாங்க. நல்லா இருக்கு மாடு. இது வந்து பார்த்தீங்கன்னா மாடு கண்ணோட இருக்கு. வந்து மடி தான் ஸோ சரியா வந்து இல்லை. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து செக் பண்ணி வாங்கிட்டு போகணும். ஸோ அவசரப்பட்டு வந்து மாடு வந்து வாங்க வேணாம். எப்பயுமே கரெக்டாக வந்து தெரிஞ்சதில் கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணி வாங்கிட்டு போங்க எப்பயுமே. வாங்குறாங்க போல.
ஸோ கடை தான். என்ன விலைண்ணா?
இது சேர்ந்து ஐம்பத்தி ஏழு.
ஐம்பத்தி ஏழு.
ஐம்பத்தி நாலு.
ஐம்பத்தி நாலு. பாலெல்லாம் எவ்வளோ இருக்கும்?
பால் பாய் இருக்கு.
ரெண்டாயிரத்தி சுற்றி பதினஞ்சு. பல்லு என்ன கடையா? ஸோ நல்லா வந்து இருக்கு மாடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மடி வச்சிருக்கு. செக் பண்ணி வாங்கணும். இதெல்லாம் வந்து கைக்கற மாடுங்க தான். எல்லாம் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. இந்த வாரம் கம்மி தான், நிறைய வந்து கொண்டு வரல. இது வந்து பாருங்க அருமையா இருக்கு. நல்லா வந்து மடி வச்சிருக்கு. கண்ணு போட்டு இருக்கு. நைட்டு தான் வந்து போட்டுருக்கு போல. நல்ல மாடு. ஸோ அருமையா இருக்கு ஒரு மாடுங்களும். இதுங்கெல்லாம் வந்து அருமையா இருக்கும். நல்லா வந்து கறவைக்கு எல்லாம் வந்து பண்ணா மாடு தான் போல. இதுங்கெல்லாம் பண்ணைங்களுக்கு வந்து அருமையா இருக்கும். இல்லை சனியா என்னன்னா சனியா எல்லாம் எவ்வளோ ஆச்சு?
இது வந்து இருபத்தஞ்சி.
ஒன்று இருபத்தஞ்சு. இது அது
தொண்ணூத்தேழு தொண்ணூத்தேழு.
தொண்ணூற்றி ஏழு. எல்லாம் எந்த ஊர்னா போகுது?
கர்நாடகா.
கர்நாடகா. இல்லை பண்ணைங்களுக்கு போதா இல்லை
ಇಲ್ಲ ಇತ್ತು.
அங்கே போயிட்டு சேல்ஸ் பண்ணுறீங்க நீங்கள்? ஆ சரி சரி. ஸோ நல்லா இருக்கு. சென மாடு தான். நல்லா வந்து தொண்ணூற்றி ஏழு ஒன்று மேலே வந்து போயிட்டு இருக்கு. ஸோ வியாபாரிங்க வருவாங்க கர்நாடகா, ஆந்திரா இந்த மாதிரி எல்லாம். ஓகே, அப்படியே வந்து பார்த்தீங்களா இந்த வீடியோஸ் வந்து முடிச்சுப்போம். ஓரளவுக்கு வந்து பார்த்துருப்போம். ஸோ கம்மியாக தான் இருக்குது மாடுங்க இந்த வாரம்.
Thank you for வாட்சிங், பை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஓரளவுக்கு வந்து பார்த்துருப்போம், நிறையவும் வந்து பார்த்துருக்க மாட்டோம். ஒரு பெஸ்ட்டான ஒரு மார்க்கெட் தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்.
பணம் வேணுமா மாத்திக்க மாடு.